தேமுதிக, திமுக, அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை, ஒற்றை இலக்க சீட் மட்டுமே, அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு. தமிழக அரசியல் களத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்துள்ள நிலையில் தேமுதிக கூட்டணி தொடர்பான முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. தேமுதிகவுடன் கூட்டணி குறித்து திமுக மற்றும் அதிமுக இரு கட்சிகளும் முற்றுப்புள்ளி வைத்ததாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஒற்றை இலக்க சீட் மட்டுமே திமுக அதிமுக உறுதி. தேமுதிக தரப்பில் இரட்டை இலக்க தொகுதிகள் கோரப்பட்ட நிலையில் திமுக மற்றும் அதிமுக இரு கட்சிகளும் ஒற்றை இலக்க தொகுதிகள் வழங்கினால் மட்டுமே கூட்டணி பேச்சுவார்த்தை தொடரப்படும் என்று உறுதியாக தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுக தரப்பில் பாமகவுக்கு வழங்கப்படும் தொகுதிகளுக்கு இணையாக தேமுதிகவும் சீட் கோரியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் அதிமுக தரப்பில் ஒற்றை இலக்க சீட் மட்டுமே வழங்க முடியும் என தெளிவாக தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தேமுதிக கூட்டணி நிலைப்பாடு இன்னும் உறுதி இல்லை. திமுக மற்றும் அதிமுக கூட்டணி கட்டமைப்புகள் பெரும்பாலும் இறுதி செய்யப்பட்ட நிலையில் தேமுதிக எந்த கூட்டணியில் இடம்பெறும் என்பது இன்னும் தெளிவாகவில்லை. கடந்த ஆண்டு தேமுதிக கூட்டணி குறித்து முதலில் அறிவிப்போம் என கூறியிருந்தாலும் இதுவரை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை. பிரேமலதா விஜயகாந்த் தற்போது மாநில சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டு வருவதுடன் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இறுதி முடிவு எடுக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. கடந்த தேர்தல்களில் தேமுதிக கூட்டணி அனுபவம். இரண்டாயிரத்து பதினொன்று தேர்தல் அதிமுக கூட்டணியில் நாற்பத்தொன்று தொகுதிகளில் போட்டியிட்டு இருபத்தொன்பது இடங்களில் வெற்றி, முக்கிய எதிர்க்கட்சியாக உருவெடுத்தது. இரண்டாயிரத்து பதினாறு தேர்தல் திமுக கூட்டணி எதிர்பார்ப்பு இருந்தும் மக்கள் கூட்டணியில் இணைந்தது. இரண்டாயிரத்து இருபத்தொன்று தேர்தல் அமமுக தலைமையிலான கூட்டணியில் போட்டியிட்டு பெரும் தோல்வி சந்தித்தது. இந்த பின்னணியில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலுக்கான கூட்டணி முடிவு தேமுதிக அரசியல் எதிர்காலத்திற்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. அடுத்த கட்ட அரசியல் நகர்வு என்ன? இரு பெரிய கட்சிகளும் ஒற்றை இலக்க சீட் மட்டுமே வழங்க முடியும் என உறுதியாக கூறியுள்ள நிலையில் தேமுதிக தனித்து போட்டியிடுமா அல்லது வேறு கூட்டணியை தேர்வு செய்யுமா என்பது அரசியல் வட்டாரத்தில் பெரிய கேள்வியாக உள்ளது. தேர்தல் அறிவிப்பு மார்ச் மாதத்தில் வெளியாகும் என்பதால் அதற்கு முன்பாக தேமுதிக அதிகாரப்பூர்வ கூட்டணி அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.